Good morning guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது seventh tamil new புக்கில் இருக்க term one, term two, term த்ரீல இருக்க தெரிந்து கொள்வோம் box content தான் பார்க்க போகிறோம். முதல் கண்டென்ட், பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழிநிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும். பேசுகிறதும் கேட்குறதும் தான் உண்மையான மொழி. எழுதுறதும் படிக்கிறதும் அடுத்த ஸ்டேஜில் வைத்து கருதப்படும் மொழி அப்படின்னு மு. வரதராசனார் அவர்கள் சொல்கிறாரு. அடுத்ததாக, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியுள்ளார். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையில் பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இருந்தால் அதுக்கு பேர் இரட்டை வழக்கு. தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையில டிஃப்ரென்ஸ் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியர் இந்த டிஃப்ரென்ஸை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததான், இக்காலத்தில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் சான்றோர்களின் உரைகள் ஒலிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றன. இதன் காரணமாக பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கேட்டல், பேசுதல் என்னும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. படித்தல், எழுதுதல் எனும் இரண்டாம் நிலையில் பிற மொழிகள் அறிமுகமாகின்றன. கேட்கறதுலேருந்தும் பேசுகிறதுலேருந்துமே குழந்தைங்களுக்கு தாய்மொழி முதல் நிலையிலேயே அறிமுகமாகிறது. படித்தல், எழுதுதல் அப்படிங்கிற செகண்ட் ஸ்டேஜில் தான் பிற மொழிகள் அறிமுகமாகின்றன. தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேணம் ஆகிய எழுத்து சாரியைகளை பயன்படுத்துகிறோம். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், எடுத்துக்காட்டு அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், எடுத்துக்காட்டு ஐகான், ஔகான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், எடுத்துக்காட்டு மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆய்த எழுத்தை குறிக்க கேணம், எடுத்துக்காட்டு அக்கேணம். இவ்வென்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. மேலும் சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. இவ்வென்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. மேலும் சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை.
தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல் பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி, முதுநிலை வனவியல் எம்எஸ்சி ஃபாரஸ்ட்ரி ஆகிய படிப்புகள் உள்ளன. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். இது கோவை மாவட்டத்தில் இருக்குது. கோவையில் இருக்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி, எம்எஸ்சி ஃபாரஸ்ட்ரி ஆகிய படிப்புகள் உள்ளன. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கியுள்ளது. யார் இந்த ஜாதவ்னா, அசாம் மாநிலத்தில் ஜோர்விராட் மாவட்டத்தில் மாவட்டத்தில் இருந்த ஜாதவ் பயேங். பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவே அவரோட முப்பது வருஷ கடின உழைப்பால் ஒரு தனி காட்டையே உருவாக்கியிருக்காரு. இதனால தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கியுள்ளது. கவுஹாத்தி பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டமும் வழங்கியுள்ளது ஜாதவுக்கு. அடுத்ததாக காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இது எல்லாமே காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். அடுத்ததாக நூல்வெளி. கட்டபொம்மன் கதை பாடல்கள் பல வடிவங்களில் வழங்கி வருகின்றன. அவை பலரால் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. நம் பாடப்பகுதி நா. வானமாமலை தொகுத்து வெளியிட்டுள்ள வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. கட்டபொம்மன் கதைப்பாடல்கள் பல வடிவங்களில் வழங்கி வருது. அது வந்து பலரால் பதிப்ப பதிப்பிக்கப்பட்டிருக்கு. நம்மளோட பாடப்பகுதி வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடலை தொகுத்து வெளியிட்டவர் நா. வானமாமலை. அடுத்ததாக பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்கத்தேவர் நினைவிடத்தில் அவர் தோன்றி மறைந்த அக்டோபர் முப்பதாம் நாள் ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் அரசு விழா எடுக்கப்படுகிறது. அவர் முத்துராமலிங்கத்தேவர் பசும் பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்கத்தேவர் நினைவிடத்தில் அவர் தோன்றி மறைந்த அக்டோபர் முப்பதாம் நாள் ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் அரசு விழா எடுக்கப்படுகிறது. தமிழக சட்டமன்றத்தில் அவரது திருவுருவப்படம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அரசு சார்பாக சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்ற வளாகத்திலும் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தபால் தலை வெளியிடப்பட்டது.
அடுத்தது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தைந்து. சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் நாலாயிரம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இம்மண்ணுலகத்தில் வாழ்ந்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுபத்தஞ்சு. சுதந்திர போராட்டத்துக்காக சிறையில் கழித்த நாட்கள்னால் நான்காயிரம். தன் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கினை சிறையில் கழித்த தியாகச்செம்மல் முத்துராமலிங்க தேவர் ஆவார். முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள்: தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. இதெல்லாம் முத்துராமலிங்க தேவரோட சிறப்பு பெயர்கள். அடுத்ததான் சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்னு சொன்னது சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கூற்று. வாயில் வாசல். இல்லத்துக்குள் நுழையும் வழி இல்வாய், இல்லத்தின் வாய் என குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அதனை வாயில் என வழங்குகிறோம். இது இலக்கண போலியாகும். இல்லத்துக்குள் நுழையும் வழி இல்வாய். இல்வாயை வாயில்னு சொல்கிறது இலக்கண போலி. வாயில பேச்சு வழக்கில் வாசல் அப்படின்னு சொல்கிறோம். வாயில பேச்சு வழக்கில் வாசல்னு சொல்கிறது மருவு. இப்படியும் கூறலாம். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகளாகும். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. அடுத்ததாக தெரிந்து கொள்வோம். சங்க இலக்கியங்களான பத்துப்பாட்டையும் எட்டு தொகையும் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பத்துப்பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இதெல்லாம் பத்து பாட்டு நூல்கள். எட்டு தொகை நூல்கள் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏற்றும் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என இத்திறத்த எட்டு தொகை. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஓகேவா? அடுத்ததான் நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று இடம்பெற்றுள்ளது. தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு கப்பல்களில் சென்றனர் என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். பிற்கால சோழர்களில் இராசராச சோழனும் இராஜேந்திர சோழனும் பெரிய கப்பற்படையை கொண்டு பல நாடுகளை வென்றனர் என்பதை வரலாறு பகர்கிறது. நியூசிலாந்து நாட்டில் இருக்க வெலிங்டன் அருங்காட்சியகம், அங்கே பழங்கால தமிழ்நாட்டு கப்பலில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று இருக்குது. தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு கப்பலில் சென்றனர் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்று. பிற்கால சோழர்களில் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பெரிய கப்பற்படையை கொண்டு பல நாடுகளை வெ வெற்றி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத வரலாறு பகர்கிறது. அடுத்ததாக, ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களை ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு சொன்னது வாக்கர். ஆங்கிலேயர் கட்டின கப்பல்களை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர்கள் கட்டிய கப்பலை ஐம்பது வருஷம் ஆனாலும் பழுது பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறது வாக்கர். வாக்கருங்கிறது ஒரு ஆங்கிலேயர். அடுத்ததான், கடல் ஆமைகள் இனப்பெருக்கத்துக்காக தகுந்த இடம் தேடி நீண்ட தூரம் பயணம் செய்கின்றன. அவை செல்லும் வழியை செயற்கைக்கோள்கள் மூலம் தற்போது ஆராய்ந்துள்ளனர். அவ்வழியில் உள்ள நாடுகளுடன் தமிழர்கள் வாணிக தொடர்பு கொண்டிருந்ததை அறிய முடிகிறது. எனவே பழந்தமிழர்கள் ஆமைகளை வழிகாட்டிகளாக பயன்படுத்தி கடல் பயணம் செய்திருக்கலாம் அப்படிங்கிற கருத்தும் உள்ளது. என்ன சொல்கிறேன்னா என்ன சொல்கிறாங்கன்னா கடலாமைகள் இனப்பெருக்கத்துக்காக தகுந்த இடம் தேடி நீண்ட தூரம் பயணம் செய்யுமா. அவை செல்லக்கூடிய அந்த வழியை இப்போது சேட்டலைட் மூலமாக ஆராய்ந்து பார்த்துருக்காங்க. அதில் அவ்வழியில் இருக்க நாடுகளுடன் தமிழர்கள் வாணிக தொடர்பு கொண்டிருந்தனர் அப்படிங்கிறத அறிய முடியுது. இதனால் பழந்தமிழர்கள் ஆமைகளை வழிகாட்டிகளாக பயன்படுத்தி கடல் பயணம் செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நூல்வெளி. அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். இவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். ஜூல்ஸ் வெர்ன் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே அவற்றை பற்றி தமது புதினங்களில் எழுதியவர். எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை படைத்துள்ளார். அவர் எழுதிய ஆழ்கடலின் அடியில் என்னும் புதினம் குறிப்பிடத்தக்க ஒன்று. அதை தான் நமக்கு பாடமாகவும் கொடுத்துருப்பாங்க. அதோட மொழிபெயர்ப்பை தான் நமக்கு பாடமாக கொடுத்துருப்பாங்க. அடுத்ததான் ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும். ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னது வந்து பவணந்தி முனிவர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொன்னது தொல்காப்பியர்.
இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில் நோ து இது ரெண்டு மட்டும்தான் குறில் எழுத்து, மீதி நாற்பதுமே நெடில் எழுத்து தான். ஓகேவா? அடுத்ததான் ஆ பசு, இ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி சி அப்படின்னு சொல்கிறோமா, அதனால் இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தூய்மையோட ஃபஸ்ட் லெட்டர் தூவா, ஸோ தூ தூய்மை, தே தெய்வத்துக்கு ஃபஸ்ட் லெட்டர் தே வருமா, ஸோ இது இங்கே வந்து தேயை கொடுத்துருக்காங்க ரெண்டு சுழி போட்டு, தே கடவுள், தை தைத்தல், நா நாக்கோட ஃபஸ்ட் லெட்டர் நா, ஸோ நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே நேசம்க்கு ஃபஸ்ட் லெட்டர் நேவா, ஸோ நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாட்டுக்கு ஃபஸ்ட் லெட்டர் பா, ஸோ பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், குறில் நோ நோய், குறில் து உன். ஓகேவா? நெடில் நோனா வறுமை, குறில் நோனா நோய், நெடில் தூணா தூய்மை, குறில் தூணா உன். ஓகேவா? அடுத்ததான் ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி பரிபாடலில் இடம்பெற்றுள்ளது. இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் துன்னுணர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் பரிபாடல். அடுத்ததான் புனையா ஓவியங்கள் பற்றி நம் இலக்கியங்கள் கூறும் செய்திகள். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன மணிமேகலை. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன மணிமேகலை. வேறு பெயர்களை அறிவோம். ஓவியம் ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி இதெல்லாம் ஓவியத்தோட வேறு பெயர்கள். ஓவியம் வரைபவர்களோட வேறு பெயர்கள் கண்ணுள் வினைஞர், ஓவியப் புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். இதெல்லாம் ஓவியம் வரைபவர்களோட வேறு பெயர்கள். அடுத்ததாக ஓவியக்கூடம், எழுத்தெழில் அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை.
அடுத்தது, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்மா. இவரது ஓவிய முறைகள் பிற்காலத்தில் நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டன. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் கொண்டை ராஜு. நாட்காட்டி ஓவியங்களை பசார் பெயிண்டிங் என்றும் அழைப்பர். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைச்சு ஓவியமாக வர ஓவியத்தில் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்மா. இவரது ஓவிய முறைகள் பிற்காலத்தில் நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டன. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையில் முன்னோடி கொண்டையராஜு. நாட்காட்டி ஓவியங்களை பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் நூல்வெளி. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி வா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல். இதை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி அப்படிங்கிற நூலில் கி வா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். ஓகேவா? அடுத்ததான், அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் என்னும் பெயரும் இருந்துள்ளது. மூங்கில்காடு என்பது அதன் பொருளாகும். மூங்கில் நெல் மிகுதியாக விளைந்தமையால் அப்பகுதிக்கு நெல்வேலி என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் கருதுவர். முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கு. மூங்கில் காடு அப்படிங்கிறது தான் அதோட பொருள். மூங்கில் நெல் மிகுதியாக விளைந்தமையால் அப்பகுதிக்கு நெல்வேலி என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கருதுவர். திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஆதிச்சநல்லூர் என்னுமிடத்தில் நிகழ்த்தப்பட்ட அகழாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிகச் சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் தொல்பொருட்கள் இங்கு கிடைத்துள்ளன. இவ்வூர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்க ஆதிச்சநல்லூரில் இறந்தவர்களின் உடல்களை பழந்தமிழர்கள் புதைக்க பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் பல தொல்பொருட்களும் இங்கு கிடைச்சிருக்கு. இந்த ஊர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது.
அடுத்ததாக தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். தாமிரபரணி ஆற்றுக்கு மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு நகரங்களுமே இரட்டை நகரங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் அந்தாதி. ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை அந்தாதி என்பர். அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை அந்தாதி என்பர். இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டு அமைவது அந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகையாகும். இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டு அமைவது அந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகையாகும். திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆகும். இதனை தொகுத்தவர் நாதமுனி ஆவார். திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதனை தொகுத்தவர் நாதமுனி. பன்னிரு ஆழ்வாரில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்பர். பன்னிரு ஆழ்வார்களில் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்பர். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும். ஊருணி வந்து ஊருணியில் இருக்க நீரானது பலருக்கும் பயன்படுவது போல உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரோட செல்வம் எல்லோருக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. அடுத்ததா தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார். இன்றைக்கி செவன்த்து நியூ தமிழ் புக்கில் இருக்க term one, term two, term த்ரீல இருக்க அறிந்து கொள்வோம் box content எல்லாமே பார்த்தாச்சு. நாளைக்கு எயித்து தமிழ் நியூ புக்கில் இருக்க அறிந்து தெரிந்து கொள்வோம் box content பற்றி பார்க்கலாம். Thank you.